வணக்கம் மக்களே! இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி மூணாவது வாரம் சனிக்கிழமை சாமி கும்பிட்றது தான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க் எல்லாமே நான் நேற்றே பார்த்துட்டேன். சாமி ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுட்டு விளக்கு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். அதில் வந்து அப்படியே ரெடியாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டால் வேலை முடிஞ்சது. பற்ற வச்சோம் அப்படின்னா மீதி ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீட்டை க்ளீன் பண்ணுற ஒர்க்கு வந்து எனக்கு ஒரு 1 வீக்காகவே இருக்குது. அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூம் அந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஆயுத பூஜைக்காக டைலர் ஷாப்பை வந்து க்ளீன் பண்ணேன். அதுக்கடுத்து வந்து பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, சாமி ரூமு அப்படின்னு ஒவ்வொன்றா வந்து பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு மட்டும்தான். அதாவது ஒட்டடை அடித்து திங்ஸ் எல்லாம் நவுத்திட்டு எல்லா டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது மட்டும்தான். ஆனால் வந்து சனிக்கிழமை காலையில் தான் வந்து எல்லாமே சுத்தமாக வந்து கூட்டிகிட்டு திரும்பவும் வந்து எல்லா பக்கமும் தொடச்சி விடுறது, கழுவி விடுறது, இந்த ஒர்க்கெல்லாம் வந்து பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுக்கே வந்து எனக்கு டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்து ஒரு 12 ஓ கிளாக் வரையும் ஆயிடுச்சு என் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் சேலம் சைடு நல்ல பலத்த இடியுடன் கூடிய மழை வேறு. அதனால் வந்து கரண்ட்டும் வேறு போயிடுச்சு. அந்த 12 ஓ கிளாக்கில் வந்து கரண்ட்டு போனதுனால நான் வந்து சரின்ட்டு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். இல்லைன்னா வந்து அந்த ப்ளவுஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நான் வந்து படுத்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் எழுந்து ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி, ஏன்னா அது வந்து இன்றைக்கி காலையில் டெலிவரி கொடுக்க வேண்டிய ஒர்க் இருந்தது. அதனால் ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் என்னோடய கடையை ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுட்டு அதை தொடச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து அப்படியே வந்து உள்ளார இந்த சைடு வீட்டையும் கூட்டிகிட்டு தொடச்சி விட்டுட்டு அப்புறம் காம்பவுண்டை வந்து கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னாடி வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நிலவுகாலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் அதெல்லாமே வச்சுட்டு அப்புறம் அடுப்புக்கிட்டையும் வந்து நிறைய கஜ கஜ கஜன்னு கிடந்தது. அதை எல்லாமே எடுத்துகிட்டு வேணுங்கிற திங்ஸ் மட்டும் வச்சுட்டு வேண்டாங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமேலு வந்து குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணினது. இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் வந்து விரதம். நான், எங்கள் பாப்பா, எங்கள் பையன் 3 பேர். எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் அத்தையும் வந்து அவங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்து எதுவுமே வந்து சாப்பிடல. வெறும் வந்து பால் அந்த மாதிரி மட்டும்தான் வந்து குடித்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி எவ்வளோ சீக்கிரமாக சாமி கும்பிட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து சாமி கும்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக அடுத்தடுத்து வேலைகளை வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கே வந்து எனக்கு ஒரு 11 மணி பக்கம் வந்து ஆயிடுச்சு. இடையில கஸ்டமர்ஸ் வேறு வந்துட்டு இருந்தாங்க ப்ளவுஸ் வந்து கொடுக்கறதுக்காக.
அதையும் பார்த்து வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 3 பொரியல், ஏன்னா நாங்கள் 5 பேர் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிறனால ஒரு 3 பொரியல், அது கொஞ்சம் கொஞ்சம் தான். அடுத்து வந்து பருப்பு கொஞ்சம் போட்டு கடைஞ்சிட்டு சாம்பார் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு பாசிப்பருப்பு போட்டு பாயசம், அப்புறம் அப்பளம், அவ்வளோதான். இது மட்டும்தான் மெனு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரசம், தயிர், அவ்வளோதான். இது மட்டும்தான் சமைக்கிற வேலை. எனக்கு வந்து சமைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 3 மணியே ஆகிப்போச்சு. 1:30 2:30 எப்படியா இருந்தாலும் 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சேன். அங்கே 3 மணி பக்கமே ஆயிடுச்சு. ஏன்னா நானே எல்லா காயும் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சமைச்சிட்டு அப்பப்போ எல்லாத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன். ஏன்னா அது சேர்ந்தது அப்படின்னா அந்த பாத்திரத்தையும் நம்ம வந்து அப்புறம் கழுவிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகும் அப்படிங்கிறனால கை கைக்கு அதெல்லாமே கழுவி வச்சுட்டு அப்படியே ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஃபஸ்ட்டு காயை கட் பண்ணி அதை வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து வணக்கி விட்டுட்டேன். ஏன்னா வந்து முதல்ல எல்லாமே வந்து எப்பயும் வெங்காயம் இதெல்லாம் போட்டு வணக்குவேன். வணக்கிட்டு அதுக்கப்புறம் காய் வந்து போட்டுருவேன். போட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் கொட்டி இறக்குவேன். அப்படி பண்ணும்போது அந்த காயோட கலரே ஃபுல்லாக வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்து ஆயிடுது. அதனால தான் வந்து இப்போ எல்லாமே வந்து எந்த காயாக இருந்தாலும் அதை வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம அப்படியே வெங்காயம் மிளகா அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதை கொஞ்சம் நல்லா பரட்டி எடுத்துகிட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் போட்டு பரட்டி எடுத்தோம் அப்படின்னா லைட்டாக உப்பு மட்டும் போட்டோம் அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். காயோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகாமல் அதே மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்றைக்கி சமைச்ச எல்லா சாப்பாடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எதுலேயுமே உப்பு பார்க்கவே கிடையாது, எந்த ஒரு இதுக்குமே. அப்புறம் நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து உப்பு பார்க்கறது கிடையாது. அதுவும் சாமிக்கு படைக்கிறோம் அப்படிங்கிறதுனால. ஆனால் வந்து மற்ற நேரத்தில் எல்லாமே வந்து சமைக்கணும் அப்படின்னாவா சமைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். ஆனால் வந்து இந்த மாதிரி டைமில் எல்லாமே வந்து ஒரு நம்ம வந்து கடவுளுக்காக படைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்மளையே அறியாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறதான் வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். இதை வந்து நிறையா பேர் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொத்தவரங்காய் பொரியல் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டேன். அடுத்து வந்து வாழைக்காய் பொரியலையும் செஞ்சுட்டு தக்காளி ரசம் வைக்கிறதுக்காக தக்காளி எப்பயுமே வந்து மிக்சியில் அடித்து இந்த மாதிரி வந்து சேர்த்துறது. ஏன்னா நமக்கு கையில் பிழிஞ்சோம் அப்படின்னா சக்கை சக்கையாகவும் வந்து இருக்கும் ஒவ்வொரு இடத்துல. இந்த மாதிரி மிக்சியில் அடித்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஒரு 2 பழம் போடுற இடத்துல ஒரு இன்னும் 2 பழம் போட்டோம் அப்படின்னா ரசம் வந்து நல்லா தக்காளி ரசம் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம வந்து வெங்காயம், சீரகம், மிளகு வந்து அப்படியே மிக்சி ஜார்லேயே அரைச்சி அப்படியே தாளித்து விட்டு பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு நுரக்கட்டை விட்டு இறக்கி விட்டுறது தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு டம்ளர் மட்டும். துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். பச்சை பயிறு கடையிறதுக்காக அது வந்து கொஞ்சம் வந்து போட்டிருக்கேன். அது இதுக்கு முன்னாடியெல்லாம் படையல்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசி பொங்கல் வந்து வைப்போம். ஆனால் வந்து அது யாருமே சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் அதை வந்து வைக்கிறதில்ல. இப்போ வந்து ஒயிட் ரைஸே வந்து வச்சிட்றது. அரிசி வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். நல்லா அரிசி ஊறிடுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து பார்த்து பக்குவமாக வடித்தோம் அப்படின்னா அரிசி ரொம்ப சாப்பாடு நல்லா வந்து வந்துடும். அதுக்காக தான் வடிக்கவும் செய்யலாம், குக்கர்லேயும் வைக்கலாம். அதிகமாக வந்து விரும்புகிறது குக்கர் சாப்பாடு தான். எனக்கு வடித்த சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குக்கர்லேயே வந்து வச்சிட்றது. கடைசியாக தான் வந்து பூசணிக்காய் வந்து கட் பண்ணேன். பூசணிக்காய் வந்து தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு, ஒரு சிலர் தோலோடவும் போடுறாங்க, ஒரு சிலர் தோலை எடுத்துட்டும் வந்து போடுறாங்க. நான் வந்து என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்ததே வந்து 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க அரை பூசணிக்காய். அதில் வந்து ஒரு கால் பூசணிக்காய் தான் நான் போட்டிருப்பேன். ஏன்னா வந்து 3 பொரியல் பண்ணுறோம், நம்ம இருக்கிறது 4 பேர் தான். அதில் வந்து குழந்தைங்க 2 பேர், அவங்க வந்து அவ்வளோ அளவுக்கு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சரி இன்னொரு நாள் கூட வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து கொஞ்சோண்டு வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பூசணிக்காய் ஒரு பக்கம் வேகுது, சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுருக்கேன். அதை எடுத்ததுக்கப்புறமேலு நம்ம இது பருப்பு போட்டு வச்சுருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா பாயசத்துக்காக, பருப்பு பாயசத்துக்காக. பருப்பு பாயசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு அது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அதிகமாக பிடிச்சது இந்த பருப்பு பாயசம்தான். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பருப்பு பாயசம் ஒரு கோயில் ஃபங்க்ஷனில் தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். அதோட டேஸ்ட் இன்னும் நான் அப்படியே இருக்கும். அதனாலவே வந்து அப்போலேருந்து அந்த பருப்பு பாயசம் வந்து சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரியே தோணிகிட்டே இருக்கும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துகிட்டு அதோட வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து சாரி தக்காளி போட மாட்டேன் பச்சை பயிருக்கு. வெங்காயம் வரமிளகாய் இது எல்லாத்துக்கும் போட்டு அதை தாளித்து அதில் கொட்டி கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதை கொஞ்சம் கொதிக்க விட்டுருக்கேன். கொஞ்சம் கொதிச்சதுன்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து மத்து போட்டு கடைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்பயும் லாஸ்ட்டாக பண்ணுற வேலை இந்த அப்பளம் பொரிக்கிறது தான். ஒரு பக்கம் வந்து பருப்பு போட்டு வச்சுருக்கேன், அது இன்னும் விசில் அடங்கலை. விசில் அடங்குச்சுன்னா அதை வந்து லைட்டாக கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கு நம்ம வெல்லம் போட்டுட்டு முந்திரி திராட்சை ஏலக்காயெல்லாம் வந்து போட்டு கொட்டிடலாம். இப்போ எல்லாமே ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு.
ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயில், குலதெய்வ கோயிலில் போய் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து தான் வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அதை தெளிச்சுட்டு இப்போ அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு சந்தி வந்து விரதம் வந்து முடிக்கிறது. அதுக்காக தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், ஏன்னா ஃபஸ்ட்டு எல்லாருமே போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம் ஃபேமிலியாக. ஆனால் போயிட்டு வரணும் அப்படின்னா வந்து ஒரு 2-3 மணி நேரமாவது ஆகும். அதனால் வந்து மேட்டூர் பக்கம் நங்கவள்ளி நரசிம்ம பெருமாள், அதனால் வந்து சரி நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நீங்கள் வர்றதுக்குள்ளார நாங்கள் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வர்றதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரே பசி மயக்கமாக இருந்தது. அந்த சந்தானம் காமெடி வரும் பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் எல்லாமே வந்து படையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தீர்த்தம் வாங்கிட்டு வரேன்னு போனவரை வந்தே இருக்க மாட்டாப்படி. அதே மாதிரி தான் ஆச்சு. உங்கள் அப்பாவை காணோம் காணோம்னு சொல்லி நான் என் பொண்ணுகிட்ட சொல்லிவிட்டு அந்த காமெடியை சொல்லி சிரிச்சிட்டே இருந்தோம், இன்னும் வரலன்னு. ஒரு வழியாக 4 மணிக்கு மேலே வந்துட்டார். 4 மணி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பூ போட்டு விளக்கெல்லாம் பற்ற வச்சு ஒவ்வொன்றா வந்து படையலுக்கு எல்லாம் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா வேலையும் முடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னையும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.